அனைவருக்கும் வணக்கம். Thinai America ஐந்து ஆண்டுகளை கடந்து ஆறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற வைத்திருக்கிறது. அந்த கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக இன்று ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சி கவிமாமணி பேராசிரியர் முனைவர் திரு அப்துல் காதர் அவர்களின் தலைமையில் அவர்களுடைய சொற்பொழிவில் தமிழர் வாழ்வியல் அன்றும் இன்றும் என்ற தலைப்பிலே அவர்களோடு இணைந்து பேச்சாளர்களாக திருமிகு சரவணகுமார் அவர்கள் கல்வியும் கலையும் என்ற தலைப்பிலும், கவிஞர் அன்பிற்கினிய தோழி nellaianbudanananthi அவர்கள் பழக்கமும் பண்பாடும் என்ற தலைப்பிலும் சொற்பொழிவாற்ற இருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க எங்கள் நெஞ்சத்திற்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஐயா மருத்துவர் சோம இளங்கோவன் ஐயா அவர்கள் வழ வந்திருக்கிறார். அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அதேபோல இந்த நிகழ்வில் திருக்குறள் பாடி எங்களை மகிழ்விக்க இளவல் ஆதவன் அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வரவேற்பு. ஒவ்வொருவரையும் வரவேற்க நேரமில்லாதபடியால் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் சுருக்கமாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து நிகழ்வுகளை Thinai America நடத்தியிருக்கிறது. இந்த அத்தனை நிகழ்ச்சிகள் இந்த ஐந்து ஆண்டுகளில் நடந்திருக்கிறது, நடந்தேறி இருக்கிறது என்றால் அன்னைக்கும் உங்களை போன்ற நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு எங்களை உற்சாகப்படுத்தியது மிக மிக இன்றியமையாத ஒரு காரணமாக Thinai America பார்க்கிறது. அந்த வகையில் என் சார்பிலும் Thinai America சார்பிலும் என் நன்றியையும் இந்த நேரத்தில் உரித்தாக்கி மேலும் காலம் கடத்தாமல் நிகழ்ச்சிக்குள் சென்றிட விழைகிறேன். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட கவிஞர் nellaianbudanananthi அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் ஆனந்தி.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்னை தமிழுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை சொல்லி, Thinai Americaவின் ஆறாம் ஆண்டு தொடக்க விழா, அதில் இரண்டாவது நாளாக இந்த கொண்டாட்டம் தொடர்கிறது.
இந்த நிகழ்வு சிறப்பான கருத்தரங்கமாக நம் Thinai America சொந்தங்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அற்புதமான தலைப்பில் தமிழர் வாழ்வியல் அன்றும் இன்றும் என்ற தலைப்பில் நம்மோடு பேச காத்திருக்கக்கூடிய கவி மாமணி பேராசிரியர் முனைவர் அப்துல் காதர் ஐயா அவர்களை முதலில் அனைவர் சார்பிலும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய நம் Thinai America சொந்தங்கள் மற்றும் தமிழ் பந்தங்கள் அத்துணை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த வரவேற்பினை பதிவு செய்து கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் முதலாவதாக திருக்குறளோடு துவங்க நம்முடைய ஆம், ஆதவன் இணைந்திருக்கிறான். கண்ணா வாங்க கண்ணா, உங்களுடைய திருக்குறளை தாருங்கள்.
வணக்கம், என் பேர் ஆதவன் பாலமுருகன். நான் ஒன்பது வயசு, அஞ்சாவது படிக்கிறேன். நான் இப்போ ஒரு திருக்குறள் சொல்ல போறேன். குறள் எண் நானூத்தி இருபத்தி மூணு, அதிகாரம் அறிவுடைமை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அப்படின்னா யாரோ ஒரு பொருள் பத்தி ஏதோ சொன்னாங்கன்னா அது நீ அப்படியே நம்பிடக்கூடாது. நீ அது ஆராய்ந்து பார்த்து அது எது உண்மை ஆ தெரிஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு அதுதான் அறிவுடைமை. இப்போ நான் இங்கிலீஷ்லயும் மீனிங் சொல்ல போறேன். It is wisdom to discern the true nature of anything, no matter who says it or who, or from who you hear it. நன்றி, வணக்கம்.
அருமை தங்கம், அருமை. யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பக்கூடாது, தெளிந்து ஆராய்ந்து அதை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு அருமையான ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் தங்கம். ஆதவன், தொடர்ந்து தமிழோடு சேர்ந்து நீங்கள் வளர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி தங்கம்.
நன்றி.
வணக்கம்.